இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இருநூற்றி ஐம்பத்தி மூன்று டேஷ் இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேன் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த ஹயஸ் வேன் எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டது, இலங்கையில் எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது, இந்த ஹயஸ் வேன் இப்போ எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது, இந்த ஹயஸ் வேன் கிட்டத்தட்ட எவ்வளவு கிலோமீட்டருக்கு மேலே ஓடி இருக்குது, இந்த ஹயஸ் வேனுக்கு எவ்வளவு லீசிங் தருவாங்க, லீசிங்கில் எடுக்கிறேன்டா டவுன் பேமெண்ட் எவ்வளவு கட்ட வேணும், ஃபுல்லாக காசு கொடுத்து எடுக்கிறேன்டா இந்த ஹயஸ் வேனுடைய முழு பெறுமதி, இலங்கையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த வேன் எங்கே நிற்கிது சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலையேண்டா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ்ப்பாண மாவட்டம் இலங்கை முழுவதும் நிறைய வாகனங்கள், வீடுகள், காணிகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இப்போ வாங்கோ யாழ்ப்பாண மாவட்டத்தில் விற்பனைக்கு இருக்கிற இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேன் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சூப்பர் ஜிஎல் ஹயஸ் வேனுடைய மாடலை முதலாவதாக பார்ப்போம். Super G L one nought three model தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. Super G L one nought three model. இந்த ஹயஸ் வேனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டீசல் வேரியன்ட் ஹயஸ் வேனாகத்தான் இருக்குது. இந்த Super G L one nought three Hiace van சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம். முதலாவது எத்தனையாம் ஆண்டு இந்த ஹயஸ் வேன் உற்பத்தி செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நைன்டி ஃபைவ் மாடல் இந்த ஹயஸ் வேன் உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது. அதே நேரம் இலங்கைன்ற பதிவை பார்த்தோம், அதாவது Sri Lanka ரெஜிஸ்ட்ரேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த வாகனம் பற்றிய அடுத்த தகவல் எத்தனையாவது ஓனர் பதிவில் இப்போ இந்த ஹயஸ் வேன் நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் நாலாவது ஓனர் பதிவில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹயஸ் வேன் நிற்கிது. இந்த ஹயஸ் வேன் சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஹயஸ் வேன் இரண்டாயிரம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது அப்படின்றபடியாக கிலோமீட்டர் நிறைய ஓடி இருக்கும். அடுத்ததாக இந்த Super G L one nought three Hiace van சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான விஷயம், இந்த ஹயஸ் வேனுக்கு நாங்கள் லீசிங் போடுறதுன்னு சொன்னால் இந்த இருநூற்றி ஐம்பத்தி மூணு டேஸ் ஹயஸ் வேனுக்கு லீசிங் போடுறோன்னு சொன்னால் லீசிங் கம்பெனிக்காரங்க எவ்வளவு லீசிங் தருவாங்க அப்படின்ற விஷயத்தை அடுத்ததாக பார்ப்போம். மொத்தமாக நாற்பது லட்சம் வரைக்கும் நீங்கள் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும் இந்த Super G L one nought three Hiace வேனுக்கு. அதே நேரம் நீங்கள் இதை லீசிங்கில் எடுக்கிறது அப்படின்னு சொன்னால் முதல் எவ்வளவு டவுன் பேமெண்ட், அதாவது கையால் கொடுக்குற ஹேண்ட் ப்ரைஸ் டவுன் பேமெண்ட் எவ்வளவு கட்ட வேணும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் முப்பத்தி நாலு லட்சம் டவுன் பேமெண்ட்டாக கொடுக்க வேணும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹயஸ் வேனுக்கு. இந்த ஹயஸ் வேன் சம்மந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த ஹயஸ் வேனை ஃபுல் அமௌண்ட் கொடுத்து வாங்குறது அப்படின்னு சொன்னால் என்ன விலை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் எழுபத்தி நாலு லட்சம் ரூபா சொல்கிறாங்க இந்த ஹயஸ் வேனுக்கு ஃபுல் ப்ரைஸ். நீங்கள் நேரில் போய் பதிச்சிட்டு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். இந்த ஹயஸ் வேன் சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த Super G L one nought three Hiace வேன் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எங்கே இருக்குது அப்படின்ற விடயத்தையும் அடுத்ததாக பார்த்து விடுவோம். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டு பகுதியில் மூன்றாம் கட்டை அப்படி என்ற இடத்துல இருக்கிற ஸ்ரீராம் வெஹிக்கிள் சேல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வாகனங்கள் விற்பனை செய்கிற ஒரு கடையில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த super G L one nought three Hiace van நிற்கிது. இந்த கடையினுடைய முகப்பை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் விற்பனை செய்கிற ஸ்ரீராம் வெஹிக்கிள் சேல்ஸ் நிறுவனத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹயஸ் வேனும் நிற்கிது. யாராவது இந்த ஹயஸ் வேனை வாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெஹிக்கிள் யார்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வெஹிக்கிள் யார்டில் இதே மாதிரி நிறைய வாகனங்கள் விற்பனைக்காக இருக்குது. கார்கள், ஹயஸ் வேன்கள் அப்படின்னு சொல்லி நிறைய வாகனங்கள் இங்கே விற்பனைக்காக இருக்குது. யாராவது வாகனங்கள் வாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் இந்த யார்டில் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இதே போல் உங்களோட வாகனங்களையும் நீங்கள் விற்க வேணும் அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். இதே போல் விளம்பரப்படுத்தி உங்களோட ஃபோன் நம்பரோட போடுறபடியாக யாராவது வாகனம் வேண்ட விரும்பினால் உங்களை தொடர்பு கொள்வார்கள். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களுடைய வாகனங்கள், வீடுகள், காணிகளை இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த யூடியூப் சேனலுக்கு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள், காணிகள் உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையே போட்டு கிடக்குது. அதே மாதிரி வாகனங்களும் உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது. நிறைய வீடியோக்கள் ஏற்கனவே பதிவேற்றி கிடக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் பதிவேற்றி கிடக்கு. ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்க. இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka Nanban யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வாகனத்தை வேண்டுறீங்கன்னு சொன்னாலும் அதனுடைய புத்தகங்கள், ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொன்னால் வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க. இது எல்லா வீடியோலையும் பாதுகாப்பு காரணங்களுக்காக சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.